என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவா. வாழ்வில் எனக்கென்று ஆறுதல் கூறக்கூட யாருமில்லை சாயப்பா. நான் முன்னேற்றம் அடையும் வகையில் எந்த ஒரு சூழ்நிலையும் அமையவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. சூழ்நிலையும் முன்னேற்றமும் தானாக அமையாது குழந்தையே. நீதான் அதை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை பற்றி கவலைப்பட உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். சிறு சிறு குறைகள் தோல்விகளுக்கெல்லாம் மனமுடைந்து போகின்ற அளவிற்கு நீ இருக்கின்றா. இந்த தன்மையை நீ மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். யாராகினும் என்ன, உன் மனதை ரணப்படுத்தினா நீ அதை கண்டு கொள்ளாதே. அவர்கள் சொன்னால் அது உண்மையாகாது. ஆதலால் நீ அதை கண்டு கொள்ளாதே. உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். கவலை கொள்ளாதே. வருங்காலம் எல்லாம் ஏற்றமான காலமாய் அமையும். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையும் பொறுமையும் கடைபிடித்துக்கொள். உன் சூழ்நிலைகளுக்கான தேவைகள் எல்லாம் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் கவனம் என் மீது இருக்கட்டும். எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. நான் உன்னை கவனித்துக் கொள்கின்றேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. தைரியமாக இரு. சூழ்நிலைக்கு தகுந்தபடி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது தான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். எந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான அம்சமும் கூட. தெளிந்த நீரோடை போல மனம் தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதுள்ளது. இதில் மிக முக்கியமானதொன்று இருப்பதை எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. ஆம் குழந்தாய், வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமில்லை. காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை என்பதே இதுவரை இல்லை என்பது தான் சத்தியம். உன் மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை தொலைப்பது தான். மகிழ்ச்சி என்பது என்றுமே இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகின்றாய் என்பது உன்னிடமே உள்ளது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கின்றது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் இடமளிக்கட்டும் உங்கள் ஆசைகள். இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியதும் அவசியம். இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதும் என்பதில்லை. உயிர் வாழத் தேவையான அடிப்படை வசதி கிடைத்துவிட்டால் மேற்கொண்டு நாம் பெறும் ஒவ்வொன்றும் நம் மகிழ்ச்சி கணக்கில் கூட்டிக் கொண்டே போனால் வெற்றிக்கான பாதை நம் முன் பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுக்குண்டான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு காண்பதும் எளிதாகிவிடும். நான் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கின்றது? குழந்தையின் மழலை, மலர்களின் மனம், அழகு, இயற்கையின் இனிமை, பறவைகளின் கானம், இப்படி ரசித்து மகிழ எத்தனையோ இருக்கின்றது குழந்தையே. பெற்ற சிறிய வெற்றியை மனம் மகிழ்ந்து கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக பிறக்கும். அடுத்த வெற்றிக்கும் அது அச்சாரம் போடுமே. ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒரு ஆசிர்வாதம். எனவே கவலை கொள்ளாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்றா. நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றா. நான் என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன் குழந்தையே, கலங்காதே. நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு. மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு. தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகில் யாரும் இல்லை குழந்தையே. மறைவாகவும் மௌனமாகவும் யாரும் அறியாத வகையில் செய்யப்படுகின்ற தர்மமே உண்மையான தர்மமாகும். நிம்மதியாக நீ வாழ வேண்டும் எனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம் குழந்தையே. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கை இனிதாகும். நீ செய்த பாவத்தின் பலனை குறைக்கும் சக்தி இறைவனுக்கு மட்டுமே உண்டு. ஆனால் நீ செய்யும் புண்ணியத்தின் பலனை குறைக்கும் சக்தி இறைவனுக்கே கிடையாது. மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடுங்கள். வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு. தினமும் ஒரு முறையாவது ஓம் சாய்ராம் என்று சொல். என்னை இன்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை உனக்கு. நானே நித்தியம், நானே சத்தியம். உன் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை நான் உனக்கு தந்திடுவேன். எனக்குரியவர் பிறருக்கு என்றுமே தீங்கு செய்வதில்லை. நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, இதை நன்கு ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். கலங்காதே. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றம் இல்லையே என்று நீ வருத்தப்படுகின்றா. உன் வருத்தம் சரிதான். தற்காலிக சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை குழந்தையே.
நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கவே விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை கண்டிப்பாக ஒளிமயமாகும். உன் கனவுகளையும் ஆசைகளையும் நான் பூர்த்தி செய்து நிறைவேற்றுவேன். அன்பு குழந்தையே, உன் மனதை குளிர வைக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் மிக விரைவில் வர காத்து கொண்டிருக்கின்றது. இந்நாள் உனக்கு நல்ல நாளின் துவக்கம். இது உன் பக்திக்குண்டான பரிசு. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. புதிய குறிக்கோள்களை அமைத்துக் கொள்ளவும் புதிய கனவுகளை காணவும் வயது எப்போதும் தடையில்லை குழந்தையே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். மனிதனின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, சில மௌனங்களுக்கும் உண்டு. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தி. உனக்கான வெற்றி நிச்சயம். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எதுவும் நெருங்காது. உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க இயலாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடம் உரிய காலத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உழைப்பு இல்லாத லட்சியமும் வீண், லட்சியம் இல்லாத உழைப்பும் வீண். இரண்டும் சேர்ந்ததே வெற்றியின் பாதை. உனக்கு கிடைத்த வாழ்க்கை மிகவும் அற்புதமானது குழந்தையே. அற்ப காரணங்களுக்காக அதை வீணாக்காதே. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். துணையாக நான் இருக்கின்றேன். இன்பமும் துன்பமும் எல்லாம் எனது கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்த நான் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள். துன்பங்கள் கரைந்து ஒளிமயமான எதிர்காலம் பிறக்க வீடெங்கும் ஒளிவூட்ட கொண்டாட தயாராக இரு. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று உனக்கு புரியாத போதெல்லாம் கண்களை மூடிக்கொண்டு கூறு, saiappa, இது உன் திட்டம் என்று எனக்கு தெரியும். அதை சமாளிக்க என் saiappa நீ உதவுவாய் என்று. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும். தனியாய் நீ படுகின்ற பாடுகளும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் நிச்சயம் வீணாகாது குழந்தையே. நீ படுகின்ற துயரங்களை ஒருவேளை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். உன் பாடுகளுக்கு பலன் கிடைக்கும் போது உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஒருபோதும் சோர்வடைந்து விடாதே. மன உறுதியை இழந்து விடாதே. நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கும். கவலைப்படாதே குழந்தையே.
நீ முன்னேறி செல்லும் பாதையை நான் உனக்காக உருவாக்கி விட்டேன். வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகின்றாய். நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் இன்று முதல் தொடங்கிவிட்டது. இனி கலங்காதே. என் தங்கமே, என் பக்தனின் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்புவேன். என் பக்தனுக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுப்பேன். நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான் தான். இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை வெளியில் கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. நீ அதை பற்றி கவலைப்படாமல் என் பூஜையிலும் என் நாமத்தை உச்சரிப்பதிலும் உன் கவனத்தை செலுத்து. உன்னை எந்த ஒரு கஷ்டத்தின் நுனியில் இருந்தும் நான் வெளியில் எடுப்பேன் என்பதை என்று மறவாதே. உன் saiappa சொல்வதை மனதில் நிலைநிறுத்திக் கொள். உண்ணாமல் நோன்பிருப்பதை விட பசியால் வாடும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்தது குழந்தையே. பிறர் நம்மை தவறாகவோ அல்லது இழிவாகவோ பேசுகின்றார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு எப்பொழுது தண்டனை கிடைக்க வேண்டுமோ அதற்குரிய நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அமைதியாக இருப்பது மிக மிக கடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே. அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது குழந்தையே. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் உன்னுடைய கால்களால் நடந்து போ. மற்றவர்களின் முதுகின் மேல் ஏறி போக விரும்பாதே. ஒரு கட்டத்தில் நாம் கடந்து வந்த காலங்களை திரும்பி பார்த்தால் எல்லோரும் உன்னை உபயோகப்படுத்தி கொண்டார்களே தவிர யாரும் உனக்கு உதவவில்லை என்பது புரிகின்றது. கலங்காதே தங்கமே. உனக்கு உதவி செய்யவும் உன்னை காப்பாற்றவும் உன் saiappa நான் உனக்கு துணையிருக்கின்றேன். நடக்கும்போது கால் வலிக்கும். சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பி விட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் நம் கையில் தான் உள்ளது குழந்தையே. எப்பொழுது உன்னை நீ நம்ப ஆரம்பிக்கின்றாயோ அந்த கணமே உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளாக மாறும். இன்றைய பொழுதை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் என் நேரமும் மாறக்கூடியது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களை நேசிப்பவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாக வெறுத்துவிடு. ஆனால் பொய்யாக நேசிக்காதே. அது மிகப்பெரிய துரோகம் குழந்தையே. சில அவமானங்கள் நம்மை அழ வைத்தாலும் பின்னாளில் நம் வாழ்க்கை அழகாகும். பொறுத்து போகின்றவன் அழிந்திடவும் மாட்டான், பொறாமை கொள்கின்றவன் வாழ்ந்திடவும் மாட்டான். மனமே, பதற்றப்படாதே. மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் 100 குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். மரமானது இலைகளை உதிர்ப்பதால் இறந்து போவதில்லை.
வேண்டாததை தவிர்த்து புதியதை தளிர்த்து மீண்டும் பயணிக்கின்றது. யாருக்காகவும் நீ மாறிக்கொண்டே இருக்காதே. உனக்காக சிந்தித்து பயணத்தை தொடங்கு. வெற்றி நிச்சயம். எல்லாம் சரியாகிவிடும் என தீர்க்கமாக நம்பு. வாடிப்போகும் மலருக்கு செலவு செய்வதை விட முகம் வாடி நிற்கும் உயிர்களுக்கு உதவி செய். நான் மகிழ்ச்சி அடைவேன். நீ மீண்டு வருவா. எல்லா எதிர்மறை சூழலில் இருந்தும் ஜெயிப்பாய் தங்கமே. நீ எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. கவலைப்பட வேண்டாம். உன் இதயத்தில் என்னை நேசி. இன்று நீ எதிர்பார்த்தது நிறைவேறும். உன் முயற்சி வெற்றி பெறும். உன் நெடுநாள் கனவு நிறைவேறும். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். கலங்காதே தங்கமே. உங்கள் குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் தீப ஒளியாக உங்கள் வீட்டில் நான் குடியேறி உள்ளேன். இனி எதற்குமே கலங்க வேண்டாம். உன்னை கண் கலங்க விட மாட்டேன். உன்னை காப்பது எனது கடமை. நீ எங்கே போனாலும் உன்னை பாதுகாத்து உன்னோடு வருவது உன் saiappa என்று நீ நம்பினால் போதும். எனக்கு நீ நன்றி மட்டுமே கூறுவா. உனக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகின்றது. நீ நம்பிக்கையோடு செய்யும் காரியம் இந்த சாகியின் ஆசியோடு நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும் குழந்தையே. உதியில் நிலைத்து நிற்கக்கூடியவர் Sai. அதை பயபக்தியோடு உடலில் தரித்துக் கொள்பவர்களுக்கு எல்லா நோய்களும் எல்லா பிரச்சனைகளும் தீரும். பொறுமையையும் பக்தியையும் எப்போதுமே கைவிடாதே. பலன் கிடைப்பதில் தாமதமானாலும் கிடைக்காமல் போகாது. உனக்கு இன்று ஒரு சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை கண்டிப்பாக உனக்கு மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று ஒரு வசந்த காலம் வரப்போகின்றது குழந்தையே. சாதனைகள் சுலபமாக நடைபெற்று விட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு பொருள் இல்லாமலேயே போய்விடும். இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. மனதிற்குள் என்ன நினைக்கின்றோமோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும். நாம் சரியாக இருந்தால் கோபப்படுவதற்கு அவசியமில்லை. நாம் தவறாக இருந்தால் கோபப்படுவதில் அர்த்தமே இல்லை. என் வைரமே, யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள்மழை நிச்சயம் உன் மீது பொழியும். அது நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும் குழந்தையே. என்னிடம் வந்த பின்னும் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு.
நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். அதை நான் நிறைவேற்றுகின்றேன். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும். உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய் தங்கமே. தூற்றியவரும் போற்றுவார்கள். இனி உன் வாழ்க்கை சகல செல்வங்களுடன் சிறப்பாய் பயணம் செய்யும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.